SDPI கட்சிக்கு அங்கு நடந்தது டிசம்பர் 6 அன்று 1992 நடத்தப்பட்டது மிகப்பெரிய அவமானம். அதனால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு ஏற்பட்டது. அதிலிருந்து மீண்டும் ஒரு நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு கடமைப்பாட்டோடு இன்றைய தினம் நாங்கள் நாடு முழுவதும் இந்த பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். SDPI கட்சிக்கு அதனை சொல்லுகின்ற திராணி இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற அரை ட்ரௌசர்கள் எல்லாம் நம்மை எதுவும் செய்து விடுவார்களோ என்கின்ற அச்சமின்றி நாட்டினுடைய தலைநகரத்தில் கூட சொல்லுகின்ற தைரியம் இருக்கின்றது என்பதையும் மனதில் கொண்டுதான் இன்றைக்கு நாம் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. அதனால் தான் SDPI கட்சி இன்றைக்கு நாடு முழுவதும் முஸ்லிம்களை மட்டும் ஒருங்கிணைத்துக் கொண்டு போராட்டத்தை நடத்தவில்லை. நான் 1000 இடங்களிலே போராட்டம் நடத்தப்பட்டது என்று சொல்லி காட்டினேனே, 1000 இடங்களிலும் SDPI கட்சியினுடைய இந்த கொள்கைக்காக, இந்த நோக்கத்திற்காக வேண்டி எம்முடைய இந்து சொந்தங்கள், எம்முடைய மதச்சார்பற்ற சக்திகள் இந்த நாட்டிற்கு கடமை என்று சொல்லி முழங்கினார்களே, அவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே சிறுபான்மை மக்கள் அல்ல.